ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ஆ மேம், இன்னைக்கு சட்டப்பேரவையில பார்த்தீங்கன்னா, டங்ஸ்டன் நிறுவனம் வந்துட்டு அதாவது சுரங்கப்பாதை அ மத்திய அரசு அனுமதி குடுத்துச்சு அப்பன்னா, நான் வந்துட்டு முதல்வர் பதவியை ராஜினாமா செய்வேன் அப்படின்னு சொல்லி முதல்வர் வந்துட்டு சவால் விட்டிருக்காரு. இத நீங்க எப்படி பார்க்குறீங்க மேடம்?
இதை ரெண்டு விதமாக பிரித்து பார்க்கலாம்.
ம்.
முதல்ல அவர் சவால் விடுறாரு, அதாவது வந்துச்சுன்னா ரிசைன் பண்ணிடுவேன்னு. இதுக்கு முன்னாடியே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று வந்து மா இது தமிழக பாஜக மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு Annamalai ஐபிஎஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து உடனே வந்து அந்த க துறை அமைச்சர் மாண்புமிகு அந்த சுரங்கத்துறை அமைச்சர் கனிம வள அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களுக்கு ஒரு நாங்கள் கடிதம் அமைச்சிட்டோம், பேசியிருக்கோம் மத்திய அரசில், இந்த திட்டத்தை கைவிடணும், இது சரியான முறையில் வந்து தமிழகம் கையாளலை, அதனால் அந்த விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடாது, அவங்களுடைய நலன் முக்கியம். இப்படியுமே எப்பவுமே மாண்புமிகு பாரத பிரதமர் இந்தியா வந்து கிராமங்களில் தான் வாழறது எண்ணத்தை கொண்டு விவசாயிகளை மேலோங்கி நிற்கிறவர் அவங்களோட அக்கறையில். அதனால் வந்து இவங்க பண்ண தவறுனால ஒரு சாமானிய விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடாதுங்கிற எண்ணத்தில் உடனே வந்து ஏழு பன்னெண்டு இருபது இருபத்தி நாலுலேயே கடிதம் வந்து அமைச்சிருக்காரு. கடிதம் அமைச்சு போயிட்டு வந்திருக்காரு. திருப்பி பன்னெண்டாம் தேதி போகிறதா ஒரு ப பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறாரு. அதனால் உறுதியாக இதை இப்போ கூட வெள்ள நிவாரணம் நீ போயிட்டு வந்து பேசிட்டு வாங்கி கொடுத்துட்டாரு. ஒரு கொஞ்சம் ஆயிரம் கோடிக்கு கொஞ்சம் குறைச்சி வந்திருக்கு. உடனே ரெண்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள், அந்த பாரத பிரதமருடைய வழிகாட்டுதலின்படி. அந்த மாதிரி இப்போ உடனே இதுக்கும் நடந்துரும், அதனால் நம்ம சொல்கிறத சொல்லி வைப்போம், நம்ம வந்து ராஜினாமா ஆகாது அப்படி மன தைரியத்தில் இந்த மாதிரி ஒரு ஃபால்ஸ் ப்ராமிஸை ஒரு பெரிய இது மாதிரி உதார் காட்டியிருக்காரு. ஒன்று. இது ரெண்டாவது இதுவாக பாருங்க, சப்போஸிங் இந்த மாதிரி இருந்தால் அவர் மனசில் இப்போ என்ன என்ன ஓடுதுனாக்க, இப்பயே நம்ம அதாவது இன்னும் ஒரு நானூறு நாள் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா அடுத்த இருபது இருபத்தாறுக்கான சட்டமன்ற தேர்தல் டியூவில் இருக்குது. அப்படி இருக்கிறது ஏன் வந்து இன்னும் கொஞ்சம் நாளை கடத்துவாரு? இப்போ திருமாவளவெல்லாம் இருக்காங்க நகர்ந்து போகிறதுக்கு. அதையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க, ரெண்டு நாளாக பெரிய ஹாட் டாபிக் தான். அதனால மக்களுக்கு எந்த லாபமும் இல்லை, டெவலப்மெண்ட்டும் கிடையாது. பட் இதை ஒரு பெரிய அரசியல் நிகழ்வு மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு எல்லா ஊடகங்களும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு குழப்பம் வந்து கூட்டணிக்குள்ளேயே வர ஆரம்பிச்சிருச்சே. கூட்டணியில் ஆட்சியில் பங்கு, நம்ம போன தடவை மைனாரிட்டி நடத்தி முடிச்சிட்டோம் அப்பா இருக்கும்போது பிரச்சனை வருது, இதெல்லாம் இப்போ வளர விடக்கூடாதுன்னு உடனே ஒரு அஞ்சாறு மாதத்துக்குள்ளே தேர்தலை முடிச்சிடலாம், ரிசைன் பண்ணிடலாம், ரிசைன் பண்ணிட்டு கேர்டேக்கர் கவர்மெண்ட்டாக இருந்துட்டு தேர்தலை களங்காணலாம் அப்படிங்கிற ஒரு மன யோசனை அவருக்கு வந்திருக்கிறதா தான் இந்த பிரதிபலிப்புக்கு எனக்கு அப்படி ஒரு எண்ணம் வருது. அடுத்தது பாருங்க, இவர் வந்து உண்மையாகவே விவசாயிகளுடைய நலத்துல வந்து அக்கறை இருக்குன்னா அந்த டங்ஸ்டன் மேட்டர்ல, டங்ஸ்டன்ங்கிறது ஒரு அரிய உலோகம், தோரியம், ரேடியம், டங்ஸ்டன் இதெல்லாம் ரசாயன பொருளில் ஒரு குடும்பம். இது வந்து இது பார்த்தீங்கன்னா நீங்கள் எலக்ட்ரிக்கல் பல்பு இந்த இதுலெல்லாம் ரேடியம் இதுலெல்லாம் ஹைலி காஸ்ட்லி. இது அந்த இதுவான சம்பந்தமான வந்து கிரிட்டிக்கல் அண்ட் ஸ்ட்ராட்டஜிக் மினரல் பேர், அதாவது அரிய வகை இது. அது சாப்டர் ஃபோரில் மினிஸ்ட்ரி ஆஃப் மைன்ஸ், அதாவது ஒரு இந்த இந்த மினரல்ங்கிறது வந்து கனிம வளத்துறையை வந்து மத்திய அரசு ஏன் வச்சிட்டு இருக்குன்னா, அதையும் இந்த மாநில அரசு கை பட்டியலில் போட்டிருந்தாங்க வச்சுக்கோங்களேன், மணல் வியாபாரத்தோட இந்த வியாபாரம் பெருசாக ஓடி இருக்கும். இங்கே லட்சாதிபதிகள் இல்லை, கோடி அதிபதிகள்ங்கிறது அளவில் இங்கே பணக்காரங்களாக இருப்பாங்க இந்த திமுக அரசுல இருக்கிறவங்க. அதனால தான் அதை அவங்களே ரீட்டைன் பண்ணிட்டாங்க. ரீட்டைன் பண்ணும்போது இந்த நாலு கிராமங்களில் அற்றப்பட்டி, காவியப்பட்டி, எட்டிமங்கலம், பாலப்பட்டி, கல்யாப்பட்டி, நரசிங்கப்பட்டி அந்த மாதிரி வில்லேஜிலலாம் அங்கே வந்து எடுத்தானாக்க பா வந்து இயற்கை வளம் பாதிக்கப்படுது, கனிம வளம் பாதிக்கப்படுதுன்னு விவசாயிகள் தங்களுடைய போராடுறாங்க. இப்போ எனக்கு ஒரு கேள்வி சகோதரர், அந்த ஊரில் அந்த மதுரை சைடில் ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க.
ம். ம்.
பெரிய ஒரு நல்ல படித்த நல்ல ஹைலி குவாலிஃபைடு எலைட்டு படித்த மிகுந்த அமைச்சர்னு யார், பிடிஆரோடைய தியாகராஜன், பிடிஆர் தியாகராஜன் இருக்கார்.
ம்.
அதே மாதிரி மேலூர் பக்கத்தில் யார் இருக்காங்க, மூர்த்தி அவர் இருக்கார். ரெண்டு அமைச்சர்களும் அந்த விவசாயிகள் போராட்டத்துக்கு போது முன்னிலையில் இருந்தாங்களா? பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோவாவது வந்ததா, ஒரு வீடியோ வந்ததா? அவங்க யாருமே அதில் பங்கு கொள்ளலை. இது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அது மத்திய அரசு வந்து குறை சொல்கிறாங்க. மத்திய அரசு இந்த தவறு செய்யலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு ஆர்டிஐயில் போட்டு பாருங்கள். பிப்ரவரி இருபது இருபத்தி நாலில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு மத்திய அரசு ஒரு லெட்டர் அனுப்புது. எங்களுக்கு விளக்கம் கொடுங்க, மக்கள்கிட்ட எதிர்ப்பு இருக்கா, ஏதாவது குறைகள் வருதா, அந்த இடத்துல எடுக்கலாமா, டெண்டருக்கு கொடுக்கலாமா வேண்டாமான்னு கேட்குது பிப்ரவரி இருபது இருபத்தி நாலில். ஆனால் நவம்பர் இருபது இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம கோமா ஸ்டேஜில் இருந்தாரா இல்லை படுத்துட்டு இருந்தாரா தூங்கிட்டாரா, அதாவது கும்பகரண தூக்கம் வந்துருச்சான்னு தெரியல. அது வரைக்கும் பதிலே போடாமல் நவம்பர் இருபது இருபத்தி நாலு முழிச்சு எழுந்து ஒரு லெட்டர் வந்து திடீர்னு ரெடி பண்ணுறாங்க. எப்போ இந்த விழுப்புரம், திருவண்ணாமலை, தர்மபுரி, கிருஷ்ணகிரி அளவலாவிய கட்டுக்கடங்காத சாத்தனூர் டேமை திறந்து விட்டு மக்கள் த வெள்ளத்தை தவிச்சுக்கிட்டு வீ ஒரு பெண் அழுகுறாங்க, என் பொண்ணுக்கு இன்னைக்கு வீடு இல்லை, பொண்ணுக்கு மாதவிடாய் காலம் வருது, என் பொண்ணு எங்கே இருப்பா, சாப்பாடும் துணிமணியும் வேண்டாம், எனக்கு இருக்கிற இடம் வேணும். அந்த மாதிரி ஒரு கோபம், ஆங்கர்ம்பாங்க இங்கே ஆங்கிலத்தில். அவ்வளவு கோபத்தில் இருக்கிறச்ச இதை மனமாற்ற, இது ஃபெயில், டோட்டல் ஃபெயிலியர் அந்த பார்ட் ஆஃப் the administration. ஒரு ஏரியை திறந்து விட்டதுக்கு தமிழ்நாட்டில் ஜெயலலிதா மேடத்துக்கு பாடம் கற்பிச்சாங்க இங்கே இருக்கிற வாக்காளர்கள். இங்கே நிறைய இடத்துல அதிமுக தோத்துருச்சு சென்னை சிட்டியில். அதே வந்து இந்த அஞ்சு மாவட்டத்தில் இருக்கிற தொகுதியில் தோக்குனாக்கா எப்படி திமுக ஆட்சிக்கு வரும்? அதனால் இது எப்படி இந்த கோபத்தில் வெளியில் மக்களுக்கு தெரியப்படக்கூடாதுன்னு இதை இன்னைக்கு எடுத்து தீர்மானம் போடுறேன்னு சொல்லி கையாளுறாங்க. ஆனால் அவர்களுடைய கையாளத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இதனுடைய தமிழக பாஜக மாநில தலைவர் என்ன பண்றார், டக்குன்னு ஒரு லெட்டர் எழுதி அங்கே சென்ட்ரலில் பேசி அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளிக்கு வச்சுட்டாரு. இப்போ என்ன பண்ண போகிறாங்க, அந்த அடுத்தது இந்த வெள்ளை சப்ஜெக்ட் இருக்கும்ல, எப்படி சட்டசபையை மேலே எடுத்துகிட்டு போகிறாங்க? நீங்கள் நல்லா உத்து பாருங்க, பின்காலத்தில் நீட்டு கொண்டு
இல்ல இதெல்லாம் மடைமாற்றம் செய்வதற்காக தான் இந்த மாதிரி வந்து தமிழக அரசு முன்னெடுக்கிறாங்களா மேம்?
கட்டாயம் நீங்கள் பாருங்க.
ம்.
இல்லாட்டி இப்போ இதுக்கு இதுக்கு ஏங்க நீங்கள் பிப்ரவரியில் கேட்டாங்க, நவம்பரு நவம்பர் இருக்கிறச்ச இப்போ திடீர்னு வந்து ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் வெயிட் பண்ணுங்க, இந்த வெள்ளை விவகாரம்லாம் இருக்குது கேட்டு சொல்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்ஸ் கொடுக்க முடியாதா?
சிஎம் ஆஃபீஸ்லேருந்து சிஎம் ஆஃபீஸ்லேருந்து அந்த கனிம வளத்துறை கிஷன் ரெட்டி ஆஃபீஸ்க்கு கொடுக்க முடியாதா? ஒரு மெயில் கூட்டு கொடுக்க முடியாதா? கொஞ்சம் பொறுத்துருங்க, அவசரப்படாதீங்க, எங்களுக்கு வெள்ளம் முக்கியங்க, மக்கள் பரிதவிப்பில் இருக்காங்க, கஷ்டத்தில் இருக்காங்க, நாங்கள் உங்கள்கிட்ட பணம் கேட்டுட்ருக்கோம். அப்படியே அப்படி ஒரு மெயில் கொடுத்துட்டு டிலே பண்ணியிருக்கலாமே. இப்போ என்ன சட்டமன்றத்தை கூட்டி அதுக்கு தனி தீர்மானம் நடத்த வேண்டிய அவசியம் என்ன? அது எது முக்கியங்க? ப்ரியாரிட்டியில் மக்களுடைய வாழ்வாதாரம் முக்கியமா? அந்த விவசாயிகளும் ஒரு செக்ஷன் தான். இங்கே மெஜாரிட்டி அஞ்சு டிஸ்ட்ரிக்ட் பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு பொண்ணு அழுகிறா, என் பொண்ணு மாதவிடாய் வந்து வீடு இல்லைங்க, உள்ள படுத்து ரோட்ல எப்படி படுப்பான்னு கேட்கறா. அந்த அளவுக்கு நெருக்கடி. அதை பற்றி ஒரு சிந்தனை இல்லாமல் இதை கையாளுறாங்கனாக்கா அப்போ இதுக்கு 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 அர்த்தம் என்ன?
மேம்
இவங்களுடைய கோபம் வெளியில போகக்கூடாது.
இது ஒரு பக்கம்னா மேம், அதானி குறித்து பேசுனதுக்காக பார்த்தீங்கன்னா, நான் அதானி சந்திக்கவே கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு பல்டி அடிச்சிருக்காருல்ல மேம். தேவையில்லாம பாஜகவும் பாமகவும் ஒரு குற்றச்சாட்டு சுமத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதை எப்படி பாக்குறீங்க மேம்?
அதாவது பாமக வந்து ஒரு பெரிய மூத்த பிதாமகர் மாதிரி இன்னைக்கு தமிழக அரசியலில் திரு டாக்டர் ராமதாஸ் பெரியவர். அந்த ஐயாவை பற்றி ஒரு அவருக்கு பொழுது போகலைங்கிற மாதிரி ஒரு ஒரு மாதிரி நக்கலாக சொல்கிற மாதிரி ஒரு பேட்டியில் சொல்லிட்டு போறாரு. இவருடைய த தகப்பனார கலைஞரை அந்த மாதிரி அவங்க ஆட்சியில் இருக்கும்போது எதிர்கட்சி யாராவது ஒருத்தர் சொல்லி அவருக்கு பொழுது போலிங்க, சினிமா ஸ்கிரிப்ட் எழுதுறாரு, அவருக்கு பொழுது போலிங்க சொல்லியிருந்தா இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? ஏற்றிருப்பார் அவர் திரு ஸ்டாலின் அவர்கள்? அந்த மாதிரி அப்போ இருக்கிற இந்த பாமக தொண்டர்களாகட்டும், மக்கள் நமக்கே ஒரு பெரியவங்களை பற்றி எண்பத்தஞ்சு எண்பத்தாறு வயசு அவங்களை பற்றி ஒரு comment அடிக்கிறது எந்த விதத்தில் அவங்களுக்கு கோபதாபம் இருக்குங்கிறத பாருங்க. ஏன்னா உண்மையை கேட்குறாங்க. நான் ஒரே வார்த்தை, நான் பார்த்தேன் பார்க்கல, அவ்வளோதான் கதை முடிஞ்சது. இதுக்கு ஏன் இப்படி கோபம் வருவானே? துறை அமைச்சர் சொல்லுவார், ரைட்டு, துறை அமைச்சர் சொல்லுவார் சொல்றீங்க. துறை அமைச்சர் பாலாஜி சொல்லிட்டா போதுமா? பாலாஜி தான் பார்த்தாருங்கிற குற்றச்சாட்டை குற்றச்சாட்டு யாரு? உங்க பேர்ல வருது. அப்ப நீங்க இல்லைன்னா ஸ்தாபிதமா வெள்ளை அறிக்கை மாதிரி மாநில தலைவர் பாஜக மாநில தலைவர் கேட்டுக்கிட்டே இருக்காரு, எங்கள்கிட்ட ஆதாரம் எடுத்து போடவான்னு கேட்கிறாரு. அதுக்கு முன்னாடி இல்லை ஸ்தாபிதம். இன்னொன்னு, நீங்க இவ்வளவு இது அவமதிப்பு வழக்கெல்லாம் எல்லார் மேலேயும் போட்டுறீங்க உடனே. இப்போ ஒரு அமெரிக்கா ஒரு நீதிமன்றம் ஒன்று ஒரு குற்றச்சாட்டு உங்க பேர்ல தமிழக அரசுன்னு கொண்டு வந்துருச்சு, டாக்குமெண்ட்டா கொண்டு வருது குற்றச்சாட்டு அதானி மேல வரக்குது. அப்ப அந்த குற்றச்சாட்டை ஏற்றுக்கிட்டு வாயை மூடிட்டு இருக்கீங்க. அந்த நீதிமன்றத்துக்கு எதிராக அங்க போயிட்டு ஒரு அவதூறு வழக்கு ஏன் தாக்கல் பண்ணல? அது பதில் சொல்வாரா முதலமைச்சர்? இது அது தமிழக அரசும் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கு சேர்ந்த சுமை. யாரு? ஒரு வெளிநாடு அரசு சொல்லுது. வெளிநாட்டு அரசு நம்மள இந்திய தமிழர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு பிளாக் மார்க் வைக்குது. அதை நீக்க வேண்டியது, துடைக்க வேண்டியது ஒரு முதலமைச்சருடைய கடமை இல்லையா? அந்த வாக்காளர்களுக்கு ஒரு பொறுப்பு இல்லையா? அவரை பதில் சொல்ல வேண்டியது. ஏன் அமைதியா இருக்கு? மான நஷ்ட வழக்கு ஒரு டீம் அமைச்சு எங்கேயும் ஏற்பாடு பண்ணல, ரைட்டு. அப்படியே இல்லைனாலும் இவங்க தவறு பண்ணலைன்னாக்க, இதுக்கு தான் தவறு பண்ணாத போது என்னை பற்றி சொல்றீங்களே, எங்கள் மக்களை பற்றி பேசி பேசியிருக்கீங்களே, ஒரு பாட்டு கேட்கல. ஆனால் இதையும் தாண்டி இதில் ஒரு விசித்திரமான விஷயம் என்னன்னாக்க, நேற்றுக்கு கூட பாராளுமன்ற வளாகத்தில் அதானி அம்பானியோட ஃபோட்டோவை போட்டு ஒரு ஷூ ஃபோட்டோ ஷூட் நடத்துகிறானா யார்? அவங்களோட கூட்டணி கட்சி ராகுல்.
அப்ப அமெரிக்க நீதிமன்றத்தோட ராகுல் தான் குறியா இருக்காரு அதானி விஷயங்கிறதுல. அப்ப உன் காலை உன் ஒரு காலை இன்னொரு கால் வாருது, இன்னொரு கால் இன்னொரு கால் வாருது. அப்பயே நீங்க வந்து காங்கிரஸோட ஒட்டுறவு வச்சிருக்கீங்க, இந்த ஐடாட்ல இருக்கீங்க, நீங்க ஏன் வெளியில வரல? எப்பா எங்களை பத்தி பேசியிருக்காங்கப்பா, திமுக பத்தியும் அவதூறு பண்ணியிருக்காங்கப்பா, நாங்க உள்ள இருக்க மாட்டோம்ப்பா. என்னப்பா ராகுல் நீங்க எங்களை பத்தி பேசுறீங்க, நாங்க வெளியில போறோம், ஏன் வரல? இன்னி வரைக்கும் அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல, ஏன் பேசாம இருக்காங்க கூட்டணியை பா? அதே மாதிரி தொல் திருமாவளவனுக்கும் ரோஷம் ஏன் வரல? தேவையில்லாம ஸ்டாலின்ட்ட போய் பாக்குறாரு. அப்போ ஒரு கேள்வி கேட்கணுமா இல்லையா? தலைவரை, தேவையில்லாம அமெரிக்க நீதிமன்றம் நம்ம தமிழக அரசு குத்தம் சொல்லுது, நீங்க பார்க்கலன்னு செந்தில் பாலாஜி சொல்றாரு, அவதூறு வழக்கு வருது, ஒரு அவதூறு வழக்கு பண்ணுங்க, நாங்களும் வெளியில போறோம், நீங்க ஏன் அமைதியா இருக்கீங்க? ராகுலே நம்மளை பத்தி பேசுறாரு, நம்ம கூட்டணியில உள்ள இருந்து நம்மளை குத்துறாங்க, நமக்கு பிடிக்கல, எங்களுக்கு அவமானமா இருக்கு, மக்களுக்கு நாங்க தேர்தல் காலத்துல பதில் சொல்ல வேண்டிய நெருக்கடியில இருக்கோம், நாங்க வெளியில போறோம், ஏன் அவர் சொல்லல? அதையும் தாண்டி கம்யூனிஸ்ட், கம்யூனிஸ்டுங்கிறது ஊழலுக்கு எதிரான கட்சி. அந்த ஊழலுக்கு எதிரான கட்சியில வந்து யாரு நமது முத்தரசன்லாம் வாய மூடிக்கிட்டு இருக்காங்க. அதானி விஷயத்துல யாரும் அவதூறு பழக்கிறாங்க தலைவரை, இமீடியட்டா ஒரு வழக்கு போடுங்க, அமெரிக்காவுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுங்க, இல்லை ராகுலுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுங்க, இல்லை ராகுல கூட்டணியிலேருந்து வெளியில அமைச்சிருங்க, காங்கிரஸ் நம்மளை காலை வாருது, பெருந்தொகையை கூட்டு கேளுங்க சொன்னாங்களா? இதுதான் வந்து அந்த கூட்டணியுடைய அமைப்பு. இப்ப அப்படின்னா அது உண்மைக்கு இருக்கு, அங்க உண்மை இருக்கிறதுனால தான் அமைதி காக்கப்படுகிறது. அவதூறு வழக்குகள் பா பாஜக மாநில தலைவர் மீது அவதூறு வழக்கு போடுறீங்க, யாரு? டி ஆர் பாலுங்கிற பாராளுமன்ற உறுப்பினர். இவ்வளவு பெரிய குற்றம் ஒரு வெளிநாட்டு நீதிமன்றம் தமிழக அரசுன்னா தமிழக மக்கள் அவங்க பேர்ல போட்டிருக்கு. இது எவ்வளவு பெரிய பெருத்தவமானம். அதாவது டூ ஜி வழக்கும் போது வெளிநாட்டுக்கு பறிச்சு, ஓ நாட்டிலேருந்து கண்ட்ரிலேருந்து வரீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ என்ன தெரியுமா கேட்குறாங்க, வெளி நம்ம மாநிலத்துக்கு கர்நாடகாலாம் போனால், ஓ மூணு பெயிலில் உங்களை ஆட்சி புரியுறாங்களே அந்த மாநிலத்திலேருந்து வரீங்களா, அதுக்கு கூட இப்போ சேர்ந்து ஓ அமெரிக்க நீதிமன்றம் ஊழல் சொல்லிச்சே தமிழக தமிழ்நாடு, அந்த மாநிலத்திலேருந்து வரீங்களா அப்படின்னு எங்களை கேட்டு கொச்சப்படுத்துகிற அளவுக்கு நீங்கள் அமைதி காக்குறீங்கன்னா இது எந்த விதத்தில் நியாயம்? பதில் சொல்லுங்க. அப்படின்னாக்க சம்திங் is behind that. ஏதாவது உள்ள சோ முழு சோத்து பூசணிக்காய் ரொம்ப நாள் மறைக்க முடியாது. இப்போ கட்டாயம் வந்து சமன் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க, அதான் சார்ஜ் ஷீட்டில் கூப்பிட்டுருக்காங்க, போறாரு, சரி அடுத்தது சமன் வாங்க நீங்கள் வந்து பதில் சொல்லுங்க. அந்த சமன் வந்ததுனாக்க அந்த ஒரு நீதிமன்ற குற்றச்சாட்டு சொல்றச்ச உண்மை இல்லாமல் இருக்குமா? அப்போ யார் சந்திச்சாங்க? துறை அமைச்சர். அப்போ இல்லை, அவர் அவர் எங்கே இருந்தார்? ஜெயிலில் இருந்தார். இந்த காலகட்டத்தில் அப்போ யாரு? அப்போ உங்களை குறிப்பிட்டு சொல்றாரு முதலமைச்சரை தான். அப்ப ஏன் நீங்கள் வாய் மூடி காக்குறீங்க? கோபம் ஏன் வருது? பிதாமகர் மாதிரி ஒருத்தரை வந்து குற்றம் சாட்டுறீங்க.
இல்ல இப்ப முதல்வர் சந்திக்கல அப்படின்னா saparisan சந்திக்க காரணம் என்ன மேம் அதானி அவர்கள்?
நீங்கள் யோசனை பண்ணி, நீங்கள் ஒரு தமிழர். ஒரு நிமிஷம், அவர் சொல்றது என்னன்னாக்க, saparisan ஆகட்டும் எல்லாமே ஒரு யூனிட், மாப்பிள்ளையும் மாமனாரும் ஒரு யூனிட், தனித்தனி யூனிட் கிடையாது.
ம்.
saparisan வந்து பார்த்தாலும் யாருடைய விதமாக பார்க்குற, அவருக்கு எங்கேருந்து பவர் வருது? அவர் முதல்வருடைய மாப்பிள்ளைங்கிறதுனால பவர் வருது. இல்லாட்டா என்னையும் உங்களையும் வந்து பார்ப்பாங்களா? அது அதானி இல்லை அதானியோட பையன் பார்ப்பாங்களா? அப்போ பார்க்குறான்னாக்க நேராக உங்கள் மாப்பிள்ளையோட மாமனாரோட பேச முடியாது. இப்போ இதை புஷ் பண்ணுங்கன்னா அதிகார வர்க்கத்தில் அவங்க கையில் இன்டைரக்டாக இருக்காங்க. எலெக்ட் ஆகலைனாலும் அந்த அதிகார வர்க்கம் வந்து முன்ன சொன்னாங்களே ஜெயலலிதா மேடம் சசிகலா அதிகார வர்க்கம்னு, இங்கே அதிகார வர்க்கங்கள் அவங்க. அதனால தான் saparisan போய் பார்க்குறாங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு வருது. ஒன்றுமே வேணாம், நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ ஆர்டிஐ போடுங்க. இப்போ அவர் saparisan ரோடு இருக்கோ இல்லை முதல்வர் ரோடு இருக்கோ, அந்த சிசி ஃபுட்டேஜை போலீஸில் பார்க்கணும், ஃபுட்டேஜ் கேளுங்க ஆர்டிஐயில். அப்போ என்ன நடக்குது பாருங்க, அந்த சிசி ஃபுட்டேஜில் அந்த ட்ராவல் அந்த நேரத்தை எத்தனை கார் போச்சு என்ன போச்சுன்னு தெரியாதா? வெளியில் வந்துடும் இல்லை. இது ஒன்றும் கம்பச்சித்திரம் கிடையாது. இப்போ டெக்னாலஜி அந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஒன்றும் இல்லை. அதானியோட செல் நம்பர் அதை வந்து அவங்க ஹேக் பண்ணியிருக்காங்க. யார்? அமெரிக்க நீதிமன்றம். அந்த நீதிமன்றம் சேட்லாம் வருது, அவங்கள்ட்ட லிஸ்ட்டு இருக்குது. அவர் இங்கே எடுத்து இப்போ டாக்குமெண்ட்டாக கொடுக்குறாங்க. அந்த டாக்குமெண்ட்டில் இவங்களுக்கு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? வெளிப்படையாக இருந்ததில்ல. அதுக்கு முன்னாடியே எஸ் நடந்தது என்ன சம்பவம் இல்லை, நாங்கள் ஏர்போர்ட்டு விஸ்தீரணம் பற்றி பேசணும். அப்போ ஏர்போர்ட்டுக்கு கொடுக்குறச்ச அதானி வந்து நல்லவர், ஊழலற்றவர், மோடிக்கு சம்மந்தம் கிடையாது. ஆனால் மற்றது போது அதானிக்கு மோடி ஒன்று தான். எங்கள் பிரதம மந்திரியும் ஒரு கட்சியில் சேராத அது எப்படி? அப்போ அப்போ ஒரு வழிக்கு வருவோம். இங்கே நடக்கிற சமாச்சாரத்துக்கு முதலமைச்சர் இருக்காரு, அவர் அவருடைய வேலையை செய்கிறாரு அரசாங்க ரீதியாக. இப்போ saparisan பேர் அடி வாங்குதாங்க, ஏன் வாங்குது? அந்த குடும்பத்தோட கனெக்ட் ஆயிருக்காரு. ஆனால் மோடி வந்து குடும்பத்தில் அதானி இருக்காரா? இப்போ மகாராஷ்டிராவாகட்டும் முலாயம் சிங் ஆகட்டும் அவங்களாம் கட்சியிலேருந்து வெளியில் போகிறாங்க. எப்போ எப்போ பாரு நீ அதானி அதானி செஞ்சு எங்களை ஓட்டை அடிச்சுட்டப்பா, நாங்கள் தோற்று போயிட்டோம், தயவு செய்து எங்களை விட்டுட்டு நீ வெளியில் போயிடு, மம்தா பானர்ஜி லீட் பண்ணுறாங்க, நாங்கள் வரட்டும்னு அவங்க சொல்கிறாங்க. அதே வார்த்தையை இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் ஏன் வாயை திறக்கல? இப்போ எங்களையே குற்றமரியாதை பேசுறியா பாராளுமன்றத்தில்? அதில் அதுக்கு ஒரு படி மேலே பார்த்தா அந்த பாராளுமன்ற இதில் வந்து திமுக எல்லாம் நிற்கிறாங்க. அவங்க திமுக வெளியில் வரல, உள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க பிரச்சனைன்ட்டு. அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கணும்? எப்படி நீங்கள் பண்ணுவீங்க? ஒரு ஒரு க கண்டன கடிதம் போட்டாரா ராகுல் காந்திக்கு? யார்? முதலமைச்சர் கூட்டணியில் தான் இருக்காரு. தேவையில்லாமல் எங்கள் பேர் அடிபடுது, எதுக்கு இப்போ நீங்கள் தானே இன்னும் மேலே மேலே வளர்க்குறீங்க, ஜேபிசி வேணும் ஜேபிசி வேணும் கேட்குறீங்க, நாடாளுமன்றத்தை தடுக்கிறீங்க, எங்களுக்கு அவமானமாக இருக்குது, எங்கள் பேரும் அதில் வருது, நான் அதுக்கு ஒரு முடிவு காணுங்க. அவர் சொல்லலை. நீங்கள் பதில் சொல்லுங்கள் சகோதரர், நியாயமா இல்லை? நாம தமிழ் மக்கள் அவமானப்படுறோம், அதுதான் இங்கே முக்கியம். ஒரு தமிழ் மக்களை நம்ம அவமானப்பட்டிருக்கோம். இதுக்கு தீர்வு காண வேண்டியது தம் முதலமைச்சருடைய பொறுப்பு. எனக்கு கூட்டி கழிச்சு என்னன்னாக்க, ஒன்று சீக்கிரமே தேர்தல் வைக்கணும்னு எண்ணத்துக்கு வந்துட்டாரு. ஏன்னா கூட்டணியில் குழப்பம்.
ம். ம்.
ராகுல் காந்தி காலை வர்றாரு, இங்கே சிறுபாவோட காலரு தீமை மற்றவங்களாம் அமைதியாக இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மாதிரி ஆட்டம் காட்டிட்டாரு. அவங்க அவங்க கூடவே பணிபுரிஞ்ச ஆதவ் அர்ஜுன், சரி நம்ம குட்டு நிறைய வரதுக்கு முன்னாடி கடையை முன்னாடியே மூடிடுவோம் அப்படின்னு ஒரு எண்ணம்.
ம். ம்.
ரெண்டாவது எண்ணம், இப்போ இந்த வெள்ள நிவாரண மக்களுடைய கோபம் உச்சத்தில் இருக்கு, அதனால இன்னும் தளர விட்டாலும் அது பதிவாயிடும், அதுக்கு முன்னாடியே கடையை மூடிடுவோம், கேர்டேக்கர் கவர்மெண்ட்டை கொண்டு வந்துடுவோம், நாங்கள் என்ன செய்யறது, கேர்டேக்கர் கவர்மெண்ட் இருக்கு, நாங்கள் செய்யணும்னு நினச்சோம் அப்படி மாத்துறதுக்கான அடுத்தது இதுதான் அவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டுடைய வெளிப்பாடுங்கிறது என்னுடைய கருத்து தம்பி.
ம். நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.